எஸ்ஐஆர் ஃபார்ம் இது மிகப்பெரிய மேஜிக்கை வந்து சைலண்ட்டாக வந்து இந்தியா ஃபுல்லாக நடத்திட்டு இருக்குது. பீகாரில் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா 60லேருந்து 70 லட்சம் வாக்காளர்கள் வந்து மாயமாக போயிட்டாங்க. அவர்கள் அப்போ யார்? இதுக்கு முன்னாடி இருந்த 60 லட்சம் பேர் யார் அப்படின்னா வந்து கள்ளத்தனமாக குடியேறி இங்கே வந்து என்ன பண்ணிருக்காங்க, ரேஷன் கார்டு, ஓட்டர் ஐடி எல்லாமே வாங்கி இங்கே வந்து பூர்வ குடிகள் மாதிரி இருந்து நம்மளோட சலுகைகள், அரசாங்கம் கொடுக்கக்கூடிய சலுகைகளெல்லாம் வந்து திருட்டுத்தனமாக அனுபவிச்சுட்டு நாம் நாட்டுக்கு அகெயின்ஸ்டாக வந்து வேலை பார்த்துட்டு இருந்த தேச துரோகிகள் எல்லாமே காணா போயிட்டாங்க. அதேமாரி மேற்கு வங்காளத்துலேயும் பார்த்தீங்கன்னா வந்து பங்களாதேஷ் பார்டரில் தான் இருக்குது அது. அதன் மூலமாக என்ன பண்ணுறாங்க, நிறைய பங்களாதேஷிகள் அங்கே வறுமை, அங்கே வந்து டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ் எதுவுமே கிடையாது. அங்கே இருக்கிறதெல்லாம் வந்து அவங்க உற்பத்தி, அவங்க ஃபேக்ட்ரி என்னென்னா டெரரிஸ்ட் ஃபேக்ட்ரி தான். அங்கே தீவிரவாதிகளை தான் உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கேருந்து மைக்ரேட் ஆகிருக்கக்கூடிய வர மக்கள் எல்லாமே என்ன பண்ணுறாங்க, என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா வந்து வெஸ்ட் பெங்கால் தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் கொடுத்தவொடனே என்ன பண்ணுறாங்க, துண்டை காணோம் துணியை காணோம் அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க, எல்லாம் எஸ்கேப் ஆகி ஓடுறாங்க. ஏன் அப்படின்னா அதில் இன்னொரு பகுதி இருக்குது. அந்த பகுதியில் வந்து உங்கள் அப்பா அம்மா யார், அவங்களோட ஓட்டு என்ன, அவங்க எங்கே ஓட்டு போட்டாங்க அப்படின்ற விவரங்கள்லாம் கேட்குறாங்க. இதெல்லாம் இருந்தால் தானே அவங்க கொடுக்கறதுக்கு. அவங்க அப்பா அம்மா தான் இங்கே இல்லையே, அவங்க வந்து இந்த நாட்டுக்கே சொந்தமே இல்லையே, அவங்க குடியேறி தானே வந்தாங்க கள்ளத்தனமாக. ஸோ அவங்களால அதெல்லாம் வந்து ப்ரொடியூஸ் பண்ண முடியாத என்ன பண்ணுறாங்க, நாங்கள் எங்கே மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா வந்து பெரிய பிரச்சனைகள் ஆகிடும் அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க, சைலண்ட்டாக நாட்டை விட்டுட்டு குடுகுடுன்னு ஓடுறாங்க எல்லாருமே. இது வந்து மிகப்பெரிய மேஜிக் கொடுத்துருக்கு. இப்போ வந்து நாம் வந்து வரலாற்றை பின்னோக்கி பார்க்கணும். நாமளோட கலாச்சாரம் எப்படி இருக்குது, மூர்க்கர்களோட கலாச்சாரம் எப்படி இருக்குது. அதாவது நான் சொல்கிறது வந்து பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான். ஸோ இப்போ அந்த 1947 வந்து பிரிவினை நடக்குது. அந்த பிரிவினையின் போது பார்த்திங்கன்னா வந்து நாட்டை ரெண்டாக பிரிக்கிறாங்க. முஸ்லீம்களுக்கு தனி நாடு கொடுக்குறாங்க பாகிஸ்தான் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இந்துக்களுக்கு வந்து இந்தியான்னு கொடுக்குறாங்க. இந்தியாவை நேசிக்கக்கூடிய முஸ்லீம்கள் இங்கேயே தங்கிடலான்னு சொல்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. அதேமாரி வந்து அங்கே வந்து 25% கிட்டத்தட்ட இந்துக்கள் இருந்தாங்க. அவங்களெல்லாம் என்ன பண்ணுறாங்க, அடித்து தரத்துறானுங்க. தரத்திட்டு என்ன பண்ணுறாங்க, கற்பழிக்கிறாங்க, கொலை பண்ணுறாங்க, சொத்துக்களை அபகரிக்கிறாங்க, கை காலை வெட்டுறாங்க, மதம் மாட்டுறாங்க. இப்படி வந்து மிகப்பெரிய கொடூரங்கள்லாம் பண்ணாங்க. அதில் பார்த்திங்கன்னா பல லட்சம் இந்துக்கள் வந்து இறக்குறாங்க. அதாவது ஒரு நாட்டில் வந்து அவங்க நாட்டு மக்கள் இல்லை அப்படின்னா அவங்கள வெளியேற்றத்துக்கு அதாவது செய்த முறைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூர்க்கத்தனமான ஒரு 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 வழிமுறையை வந்து கையாண்டாங்க. ஆனால் அதே வந்து கலாச்சார பண்பாடில் உலகத்துக்கே எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய இந்தியா வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண மெத்தடு பார்த்திங்க அப்படின்னா வந்து எஸ்ஐஆர் ஃபார்ம் தான். அந்த ஃபார்மை வந்து கொடுத்து ஃபில்லப் பண்ண அப்படின்னு தான் சொன்னாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, கள்ளத்தனமாக குடியேறுகிற எல்லாருமே வந்து இதுக்கப்புறம் இங்கே இருந்தோன்னா நம்ம மாட்டிப்போம் அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க, கூட்டம் கூட்டமாக திருப்பூர்லேயே பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து பங்களாதேஷ் வந்து என்ன பண்ணுறாங்க, ட்ரெயின் ஏறி அவங்களோட சொந்த வெஸ்ட் பெங்கால் வழியாக சொந்த நாட்டுக்கு போகிறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. இந்தமாரி வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, கள்ளத்தனமாக குடியேறினவங்கெல்லாம் இடத்த காலி பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. இதில் வந்து ஒரு ரத்தம் சிந்தலை, ஒரு கத்தி இல்லை, ஒரு காயம் இல்லை, ஒரு கற்பழிப்பு இல்லை, கொலை இல்லை, எதையுமே இல்லை. எப்படி ஒரு அமைதியாக வந்து ஒரு சின்ன ஒரு பேப்பர் மூலமாக வந்து மிகப்பெரிய புரட்சியை வந்து இந்தியா பண்ணியிருக்குது. ஸோ இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் வந்து கண்டிப்பாக வந்து தேவை. இந்தமாரி வந்து கள்ளத்தனமாக குடியேறியவர்களோட என்ன பிரச்சனை அப்படின்னா வந்து அவர்கள் வந்து நாம் நாட்டோட வரி பணத்தை நாம் மக்களுக்கு, அதாவது நம்மளோட அரசாங்கம் வந்து மக்களுக்கு செய்யக்கூடிய அந்த எல்லாத்தோட பலனையும் அவர்களை வந்து வறுமை கோட்டு கீழேன்னு சொல்லிட்டு அனுபவிக்கிறாங்க. இதனால் வந்து என்ன ஆகுது அப்படின்னா வந்து நம்மளோட உண்மையான குடிகள் மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா வந்து இங்கேயே இருந்து பிறந்து வளர்ந்து நம்மளோட வரியை வந்து அரசாங்கத்துக்கு நம்ம கட்டுறோம். அதை வந்து அனுபவிக்கிறது யார் அப்படின்னா வெளியூர்லேருந்து எங்கேயோ வந்த கம்யூனிட்டி போய் அனுபவிக்கிறோன்னா அவன் அனுபவிச்சுட்டு போனால் போதுன்னு மனிதாபிமானத்தோட நம்ம விட்டாலும் பரவாயில்ல, அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா தேசத்துக்கு அகெயின்ஸ்டாக தான் இருக்கிறான். அவனை வந்து அரசியல் கட்சிகள் என்ன பண்ணுறாங்க, ஒரு ஓட் பேங்க் மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. அந்த ஓட் பேங்க் மாதிரி யூஸ் பண்ணுறத என்ன பண்ணுறாங்க, அவர்கள் வந்து குறிப்பிட்ட ஒரு கட்சிகளை சார்ந்து இருக்கிறாங்க. அந்த குறிப்பிட்ட கட்சி வந்து கண்டினியூஸாக வந்து ஜெயிச்சிட்ருக்கிறாங்க. அந்த கண்டினியூஸாக ஜெயிச்சிட்டு இருக்கிறதுக்கு மிகப்பெரிய காரணம் என்னென்னா இந்த மாரி குடியேறிகளுக்கு வந்து எல்லா வசதிகளும் அந்த கட்சிகள் வந்து செய்து கொடுக்குறாங்க. அவர்களுக்கு ஓட்டுரிமை வாங்கி கொடுக்குறாங்க, எல்லாத்தையும் பண்ணி கொடுக்குறாங்க. இதனால் வந்து அந்த கட்சி வந்து காலங்காலமாக அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஜெயிச்சிக்கிட்டே இருக்கும். அவர்கள் வந்து கோல் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. மிகப்பெரிய ஒரு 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 நெட்வொர்க்கை வச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு ஸ்ட்ராங்கான பிடியை வந்து ஒவ்வொரு மாநிலத்திலும் வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நபர்கள் இந்த மாதிரி வந்து கள்ளத்தனமான குடியேறிகளை இது பண்ணுறப்ப நம்மளோட டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ் நிறையா இருக்கும். அவங்களால வந்து வேஸ்ட்டான பணங்கள் எல்லாமே திரும்பி வந்து உண்மையான பயனாளர்களில் போய் சேரும். அதனால் எஸ்ஐஆர் ஃபார்ம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு மிகப்பெரிய புரட்சியை செஞ்சிட்ருக்கு. அதை பற்றி என்ன பண்ணுறாங்க, இதனால் பாதிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் வெளியில் வந்து அவதூறு பரப்புகிறாங்க. இது வந்து என்ன பண்ணுறாங்க, ஏதோ தவறு பண்ணுறாங்க, தில்லுமுல் பண்ணுறாங்கன்னு. இதே தான் ஓட்டிங் மிஷின் வந்தப்பையும் சொன்னாங்க. ஓட்டிங் மிஷின் வந்தப்போ ஓட்டிங் மிஷின் வந்து அவங்களுக்கே எதை பட்டன் அழுத்தினாலும் வந்து ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கே வந்து ஓட்டு விடுற மாதிரி செஞ்சுருக்கேன் போயிருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பொருளையை கிளப்பிட்டு இருந்தாங்க. அதாவது இவங்க ஜெயிச்சா ஓட்டிங் மிஷின் ஒழுங்காக வேலை செய்யுதான், இவங்க தோத்துட்டா ஓட்டிங் மிஷினில் குறைபாடாம். அதை வந்து ஏகப்பட்ட டைம் வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து ப்ரூவ் பண்ணிடுச்சு. இந்த காங்கிரஸ் தான் வந்து இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்க. அவங்க கொண்டு வந்த சிஸ்டமே அவங்க இப்போ தப்புன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எப்படி அவங்க அப்போ ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஜெயிச்சது வந்து வயநாடு தொகுதியில் ஜெயிச்சார், அப்போ ஒன்றையும் ஓட்டிங் மிஷின் ஒழுங்காக வேலை செய்தா? இல்லை இங்கே திமுக ஜெயிக்கிறப்பெல்லாம் வந்து ஓட்டிங் மிஷின் ஆட்சிக்கு வந்ததெல்லாம் வந்து ஓட்டிங் மிஷினில் வந்து அவங்க வந்து மாற்றிக்கிட்டாங்களா? அப்படிலாம் இல்லை. நீங்கள் ஜெயிச்சா வந்து ஓட்டிங் மிஷின் ஒழுங்காக ஒர்க் பண்ணுது, அப்போ தோத்துட்டா வந்து ஓட்டிங் மிஷின் வேலை செய்யலை. இதே தான் வந்து எஸ்ஐஆர் ஃபார்ம்லேயும் சொல்கிறாங்க. இதெல்லாம் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. பாதிக்கப்பட்ட எவனும் வந்து என்ன பண்ணல, கம்ப்ளைண்ட் பண்ணல, என் ஓட்டு போச்சு அப்படின்னு எவனுமே வந்து சொல்லவே இல்லை. இதில் வந்து அந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் என்ன பண்ணுது, களை எடுக்குது. இறந்தவர்களோட லிஸ்ட்டை வந்து ரிமூவ் பண்ணுறாங்க டோட்டலாக. அந்த இறந்தவர்கள் பேர் வந்து ஓட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறனால அதை வச்சு நிறையா ஓட்டு கள்ள ஓட்டுகள் விழுந்துட்டு இருந்து. அதேமாரி குடிபெயர்ந்தாருங்க ஒரு இடத்துல இருப்பாங்க, அவங்க வேலை விஷயமா போயிடுவாங்க, அங்கேயே தங்கி ரேஷன் கார்டு எல்லாமே அங்கேயே இருப்பாங்க. அவங்களுக்கு ஓட்டுரிமை வந்து அங்கேயும் இருக்கும் இங்கேயும் இருக்கும். அந்தமாரி டூயலாக இருக்கக்கூடிய ஓட்டுரிமையை வந்து என்ன பண்ணுறாங்க, ரிமூவ் பண்ணி ஒரு ஒரு இடத்துல அவங்க ஆசைப்படுற இடத்துல வைக்கிறாங்க.
ஸோ இந்தமாரி ஒரு புரட்சிகளை ஒரு மாற்றத்தை வந்து செஞ்சிட்ருக்கறனால என்ன இருக்குது, ஓட்டு டூப்ளிகேட்டுன்றது வாய்ப்பு இல்லை. அதேமாரி வந்து சொந்த நாட்டு மக்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணப்படுறாங்க, பயனாளர்களை வந்து கரெக்டான பயனாளர்கள் வந்து பயனடைவாங்க. இந்தமாரி வந்து வெளியாட்கள் வந்து நாட்டை விட்டு திரட்டப்படுவார்கள். இப்போ நாடு சமூகம் எல்லாமே சுத்தமடையுது. கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா கலவரமே வந்து நடக்காது, அந்த மாதிரி தேச துரோக செயல்கள்லாம் நடக்காது. இவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, தேசத்துக்கு அகைன்ஸ்டாக காசு கொடுத்தா என்ன வேணாலும் செய்யக்கூடிய கூலிகள் மாதிரி தான். எங்கே வந்து கோஷம் போடணுமோ கோஷம் போடுவாங்க, கல் எடுத்து அடின்னா அடிப்பாங்க. இவர்களுக்கு வந்து நாடும் கிடையாது வீடும் கிடையாதும் கிடையாது. நாளைக்கு ஏதாவது க்ரைம் பண்ணிவிட்டு அவன் மட்டும் அவன் இது ஏறி ட்ரெயின் ஏறி அவன் மட்டும் பங்களாதேஷுக்கு போயிடுவான். ஸோ இந்தமாரி நபர்கள் வந்து குறையிறப்ப என்ன ஆகும், நாட்டை விட்டு வெளியேறப்ப நாடு வந்து சுத்தமாகும். அதனால் எஸ்ஐஆர் ஃபார்மை வந்து கண்டிப்பாக வந்து என்ன பண்ணுங்கள், எல்லாரும் சீரியஸாக எடுத்து ஃபில் பண்ணி கொடுங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய புரட்சியை சைலண்ட்டாக பண்ணிகிட்ருக்கு. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். அதை பற்றி மீண்டும் ஒரு பதிவில் தெளிவாக நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.